ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்கள். இது கிறிஸ்துமஸ் காலங்கள் மற்றும் நம்ம புதிய வருஷத்தின் காலங்களா இருக்கிறதுனால சில காரியங்களை நாம் நினைவு கூறுவது அல்லது சில காரியங்களை நாம் தெரிஞ்சு கொள்வது நல்ல அவசியமா இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புறேன். என்ன அப்படின்னா, இயேசு இந்த பூமியில வந்து பிறந்தாரு அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே போல அவர் வந்து நமக்காக எல்லாவற்றையும் செய்தார் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா இதை குறித்து நாம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் டீட்டெயிலா நான் பார்க்கணும்னு விரும்புறேன். பாருங்க, இயேசு இந்த பூமிக்கு வரணும் அப்படின்னா, அதாவது வானத்தையும் பூமியையும் உண்டு பண்ணினவர் பிதாவாகிய தேவன். அவர் வார்த்தையாகிய இயேசுவின் மூலமாக எல்லாவற்றையும் சிருஷ்டித்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது அப்பேற்பட்ட தேவன் ஏன் இந்த பூமிக்கு ஒரு மனுஷனா வரணும் அப்படின்றதுக்கு முதல் கேள்வி. ரெண்டாவது, அந்த தேவன் ஏன் ஒரு இஸ்ரவேலுடைய வம்சத்துல, அதுவும் யூதான்ற கோத்திரத்துல குறிப்பிட்டு வரணும், ஏன் இந்த ரோமர்கள் ஆட்சி செய்ய போற காலத்துல வரணும் அப்படின்றதும் தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னு பாத்துக்கோங்களேன். இந்த உலகத்துல வந்து முதலாவது உலகம் வந்து அவர்கள் பாட்டு தன்னுடைய வேலைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாருமே சுதந்திரமா இருக்கிறாங்க. எல்லாருமே வந்து அவர்களுக்கு இஷ்டம் போல வாழ்ந்துட்டு இருக்காங்க. மனுஷர்களுடைய இருதயங்கள்ல வந்து எல்லாமே எனக்கு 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 அப்படின்ட்டு காலங்கள் போய் கொண்டிருக்கு. அந்த சூழ்நிலை மக்கள் எல்லாருமே சுயநலமா இருக்கிறாங்க. அதே போல மக்கள் எல்லாருமே வந்து இதுதான் தெய்வம், அதுதான் தெய்வம், என்னை எது பயப்படுத்துதோ அதுதான் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எதெல்லாம் தன்னை பயப்படுத்துதோ அதை கடவுள் என்று நினைத்து கொண்டு கடவுளை அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அப்பேற்பட்ட சூழ்நிலையில கர்த்தர் ஒருத்தனை பார்த்து தரிசனமாகிறார். அவன்கிட்ட போய் பேசுறாரு, ஆபிரகாமே, நான் உன்னை அழைக்கிறேன், நீ உன் ஃபேமிலியை விட்டு, உன் குடும்பத்தை விட்டு, உன் தேசத்தை விட்டு நீ வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும் பொழுது, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்றாரு. அது மாத்திரம் இல்லாம உனக்குள்ள பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, அப்படி அந்த ஆபிரகாம் ஆண்டவர் கூப்பிடும் பொழுது அவனுக்கு வயது 75. சொல்ல போனா ஆபிரகாமை பார்த்து ஒரு சந்ததியை தருவேன் அப்படின்னு சொல்றாரு. அது மாத்திரம் இல்லாமல் பூமியின் வம்சங்கள் எல்லாம், அதாவது இப்போ நான் ஒருத்தங்களை கூப்பிடுறேன் அப்படின்னா உங்களை நான் பிளஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லுவேன். அப்படி இல்லைனாலும் எனக்கு உங்களை பிடிக்கும் அப்படின்றதுனால உங்க பிள்ளைகளை நான் பிளஸ் பண்றேன்னு சொல்லுவேன். ஆனா கடவுள் என்ன சொல்றாரு அப்படின்னா, உனக்குள்ளாக பூமியில இருக்கிற எல்லாருமே ஆசீர்வதிக்கப்படுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க எந்த தேசமா இருந்தாலும் ஆசீர்வதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை சூஸ் பண்ணி அவனுக்கு நான் தான் தெய்வம், நான் தான் உன்னை உருவாக்குனேன், நான் தான் இந்த பூமி அனைத்திற்கும் ராஜாவா இருக்கிறேன், இந்த பூமியை உருவாக்கினவரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அழைச்சு, ஒரு பிள்ளையே இல்லாத இருக்கிறான் பாருங்க, அவனுக்கு பிள்ளையை கொடுத்து அவன் மூலமாய் ஒரு பெரிய சந்ததியை உண்டு பண்றார்.
அப்படி வரும்போது அதுல இருந்து ஒரு இஸ்ரவேல் என்னும் ஒரு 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 சந்ததி உருவாகிறது. அதுல இருந்து ஒரு 12 கோத்திரமும், அதுல யூதா என்று ஒரு குறிப்பிட்ட கோத்திரமும், அதுல நாளாக நாளாக இயேசு வந்து பிறக்கிறார். ஏன் இந்த இயேசு ஒரு மனிதனாய் வந்து பிறக்கிறார் அப்படின்னு பாத்துக்கோங்களேன். ஆதியிலே மனுஷன் பாவம் செய்து இழந்த பொழுது அவன் தன்னுடைய நிலையை இழந்து போனான். எந்த இடத்துல அப்படின்னா அவன் மனிதனா இருக்கும் பொழுது பாருங்களேன், தேவதூதர்கள் வந்து விழுந்து போனாங்க, லூசிபர். ஆனா ஆண்டவர் அவங்கள வந்து காப்பாத்தணும்னு நினைக்கல. ஆனா தான் உண்டு பண்ணின ஒரு மனுஷனை, அதாவது தான் கையால மண்ணை பிசைந்து அதுல ஒரு மனுஷனை உருவாக்கி அதுல நாசியில சுவாசத்தை ஊதி ஆண்டவர் அந்த இடத்துல என்ன பண்றார் அப்படின்னா அவருடைய ஆத்மாவே அங்க அவருடைய ஜீவனையே கொடுத்து அவனை உருவாக்கும் பொழுது அவனை காப்பாத்தணும் அப்படின்னு நினைச்சார் பாருங்க. அவனை உருவாக்குன அந்த ஆதாமை அவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா அவன் வந்து பிசாசிடம், அதாவது விழுந்து போன ஒரு தேவதூதனிடம் தன்னுடைய ஜீவனை இழந்தான். ஆனா அப்படி மனுஷனா இருக்கும்போது அவன் தன்னுடைய வாழ்க்கையை இழந்ததுனால அதே மனிதனை நாம் திருப்பியும் கட்டி எழுப்ப வேண்டும் என்று சொல்லி தேவன் திருப்பியும் அதே மனித சாயலா எடுத்து இந்த பூமிக்கு வருகிறார். வந்து இழந்து போன எல்லா ஜீவனையும் திரும்ப கொடுக்கிறார். அதனாலதான் சொல்றார், திருடன் திருடவும் அழிக்கவும் கொல்லவும் வருகிறான். எங்க ஆதியில வந்தான் பாருங்களேன், ஏவாள் இடத்துல வந்து அழிச்சிட்டான். ஆனா நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாகும், அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று சொல்லி நாம் யோவான் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல வாசிக்கும். சோ எங்க ஜீவனை இழந்தாங்களோ அந்த அதே மனிதனாய் பிறந்து திருப்பியும் ஜீவனை கொடுக்கும்படியா வந்தார். எங்க தன்னுடைய நாசியின் சுவாசத்தை அந்த மனுஷனுக்கு ஊதுனாரோ அதே போல இப்போ தான் பிறந்து ஒரு குழந்தையா பிறந்து வளர்ந்து 3.5 வருஷம் ஊழியம் செய்து தன்னுடைய ஜீவனை கொடுக்கும் பொழுது மீண்டுமாய் அந்த ஜீவனை அவர் சேர்த்துக் கொள்கிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, ஒரு வாக்குத்தத்தத்தை பூமியில ஒருத்தனை தேர்ந்தெடுத்து நான் தான் மெய்யான தெய்வம், நான் என்னால நினைச்சேன்னா உனக்கு பிள்ளை இல்லையா, உனக்கு பிள்ளைய கொடுக்க முடியும். ஏன் ஒரு பிள்ளை என்ன, உன் மூலமா ஒரு பெரிய தேசத்தையே என்னால உருவாக்க முடியும், உன் மூலமா என்னால பெரிய ஜனங்கள் எல்லா தேசங்களையும் என்னால் ஆசீர்வதிக்க முடியும். நான் தான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நான் தான் உன்னை உருவாக்கினவர் என்று சொல்லி கர்த்தர் அந்த ஆபிரகாமை தெரிந்து கொண்டு அவனுக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணினாரே. அந்த வாக்குத்தத்தத்தை காலம் நிறைவேறும் பொழுது இயேசு இந்த பூமியில வந்து பிறந்தார். இயேசு வந்து இந்த பூமியில பிறக்கும்போது டைம்லாம் ஒண்ணும் நான் பெருசா இல்லைங்க. இன்னைக்கெல்லாம் கூட கொஞ்சம் மக்கள் ஓரளவுக்கு சுயநலமா இல்லாம கொஞ்சம் பொது நலமா இருக்கிறாங்க. ஆனா இயேசு வாழ்ந்த காலத்துல இருந்த மக்கள் நிறைய பேர் எல்லாருமே சுயநலவாதிகளா இருந்தார்கள். அடித்து துன்புறுத்தி எல்லாரையும் கொன்னு குவிச்சு அப்படி இருந்தாங்க. நான் தான் பெருசு, எனக்கு தான் எனக்கு தான் இருந்த போது இந்த காலத்தோட அந்த காலத்துல பாவங்கள் அதிகமா இருந்தது, இந்த காலத்தோட அந்த காலத்துல சுயநலங்கள் அதிகமா இருந்துச்சு. ஆனா அந்த காலத்துல இயேசு வந்து பிறந்து அன்னைக்கு மனிதர்களை சிலுவையில வெற்றி சிறந்து என்ன பண்றாருன்னா மனிதனுடைய இருதயத்துல அந்த சுயநலத்தை உடைக்கிறார்.
இன்னைக்கு பூமியில தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய நல்லவங்க இருக்கிறாங்கன்னா காரணம் என்ன தெரியுமா? 2000 வருஷத்துக்கு முன்னாடி இயேசு இந்த பூமியில வந்து பிறந்து, அவர் மனிதனாய் பிறந்து, அவர் வந்து மரித்து பூமியில சமாதானத்தை ஏற்படுத்தினார். பூமியில அவருடைய ஜீவனை பொங்கி வழிய செய்தார். இன்னைக்கு யாரெல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்களோ அந்த ஜீவனை அனுபவிக்கிறாங்க. ஆனாலும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத போதிலும் கூட இயேசுனுடைய ஜீவன் இந்த பூமியில செயல்பட்டு கொண்டிருக்கு. எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த நாள்ல அவர் உங்களுடைய வாழ்க்கையில பிறந்திருக்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்திலையும் உங்களுடைய எல்லா இடத்துலையும் ஜீவன் உண்டாயிருக்கிறது. அன்று ஆபிரகாமுக்கு ப்ராமிஸ் பண்ண அதே தேவன் இன்னைக்கு உங்களுக்கும் ப்ராமிஸ் பண்ணுகிறார். உங்கள் மூலமாய் பூமியில இருக்கிற எல்லா தேசங்களும் ஆசீர்வதிக்கப்படும். Everyone will be blessed because of you, because God has chosen you. ரேகேலமாஸ். Oh, thank you, Father. ஆண்டவரே, இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்டிருக்க ஒவ்வொருத்தருடைய இருதயத்துல நீர் பேசியிருக்கிறீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீர் அந்த வார்த்தையின்படி அவர்களை நடக்கும்படியாக, நீர் அவர்களை நடத்தும்படியாக நான் உங்களிடத்தில் ஏறெடுக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, நீங்க இந்த பூமியில வந்து பிறந்த போது சமாதானம் உண்டாயிற்று. நீங்க இந்த பூமியில வந்து பிறந்த போது ஜீவன் உண்டாயிற்று. நீங்க இந்த பூமியில உங்களுடைய ரத்தத்தை சிந்தின போது சாபங்கள் எல்லாம் ஆசீர்வாதமாய் மாறினது. ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதங்கள் எல்லாம் விசுவாசிக்கிறவர்கள் மேல் வரணும் அப்படின்றதுக்காக அந்த ப்ராமிஸை நிறைவேற்றும்படியாக நீங்க வந்தீங்க. வாக்கு பண்ணினவர், வாக்கு பண்ணின தெய்வம் நீர் அதை நிறைவேற்றினீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் யாருடைய வாழ்க்கையில வாக்கு தத்தங்கள் இன்னும் நிறைவேறாமல் இருக்கிறதோ அவர்களுடைய வாக்கு தத்தங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்திலிருந்து அதை அப்படியே ஓவர்டேக் பண்ணட்டும் என்று சொல்லுகிறேன். Let the blessing of the Lord shall overtake each and every one of them, O Father. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய உள்ளங்களிலும், அவங்களுடைய ஃபேமிலியிலும், அவங்களுடைய ஹவுசஸ்லையும் உங்களுடைய ஜீவன் பொங்கி வழியட்டும் என்று சொல்லி நான் பேசுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் யாவரும் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து My Beloved சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் இதன் மூலமாய் கர்த்தர் உங்கள் எல்லாருமே கட்டி எழுப்புகிறார். நீங்கள் உங்களுடைய சாட்சிகள் இருக்குமாயில் நீங்க உங்களுடைய சாட்சிகளை ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.